இன்னைக்கு கரூர் சம்பவம் அந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செய்ய சொன்னது நடிகர் விஜய். அந்த நிகழ்ச்சியை வந்து அவங்க எல்லா பணிகளும் மேற்கொள்ள சொன்னது புஸ்ஸி ஆனந்தர் பொதுச் செயலாளர். அந்த நிகழ்ச்சியை எல்லாம் பக்காவா அரேஞ்ச்மெண்ட் பண்ணது அந்த கரூருடைய மாவட்ட செயலாளர். இன்னைக்கு சட்டம் வந்து அந்த மாவட்ட செயலாளர் மீது வழக்கு பதிவு செஞ்சு அவர் சிறையில் இருக்கிறார், தண்டனை அனுபவிக்கிறாரு. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் செய்ய சொன்னாரு, இன்னைக்கு அவர் மேல வழக்கு போட்டுக்கிறாங்க, அவர் தலைமறைவா இருக்கிறாரு. நடிகர் விஜய் மீது நடவடிக்கை எடுப்பாங்க, கண்டிப்பா அவர் மீதும் சட்ட ரீதியா நடவடிக்கை எடுப்பாங்க. சோ இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணவங்க அந்த அந்த மரணத்துக்கு காரணமானவங்க மீதெல்லாம் வந்து சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா அந்த மரணத்தை அந்த இடத்துல அந்த சம்பவம் பண்ணவர்கள் மீது யார் நடவடிக்கை எடுப்பாங்க? அந்த சம்பவம் பண்ணவங்க யாரு? அந்த குழந்தைய நசுக்கி சாகடிச்சது யாரு? அங்க இருக்கக்கூடிய பெண்களை மிதிச்சு சாகடிச்சது யாரு? அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை மிதிச்சு அவங்க அவங்கள வந்து மூச்சு விட விடாம திணற சாகடிச்சது யாரு? தமிழக வெற்றி கழகத்துடைய நடிகர் விஜய் அவர்களுடைய முட்டாள் ரசிகர்கள்.